கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நான் உங்களை நான் வாழ்த்துகிறேன். தோலையும் சதையும் எனக்கு தரித்து எலும்புகளும் நரம்புகளினாலும் என்னை இசைத்தார். தேவன் நமக்கு தோலையும் சதையும் எலும்புகளையும் தேவன் தந்தார். அது மாத்திரம் அல்லாமல் நமக்கு ஜீவனையும் தந்ததும் அல்லாமல் தயவையும் எனக்கு பாராட்டினீர். உம்முடைய பராமரிப்பு என் ஆவியை காப்பாற்றியது. அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவர்களுக்கு என்ன லாபம் இருக்கிறது? தேவன் கொடுத்த இந்த சரீரம், தேவன் கொடுத்த இந்த ஆத்துமா ஆவியை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் உண்டு? ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருப்போம். என் ஆத்மாவை கர்த்தரை சோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்தரி, என் ஆத்மாவை கர்த்தரை சோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஏன்னா நம்மை அவர் எப்படிப்பட்டவராய் வைத்திருக்கிறார் என்றால், அவர் நம்மை பால் போல வார்த்து தயிர் போல நம்மை உறைய பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார்.